ஒவ்வொரு மக்கள் பிரச்சனையிலையும் நாங்கள் மக்களுக்காக நின்னோம், மக்களோடு நின்னோம். மக்கள் எங்களை தேடி வந்து வாக்களிச்சாங்க. நாங்கள் வீடு வீடாக போய் சாய்தா வச்சுக்கிட்டு இந்த ஓட்டில், இந்த தெருவில், இந்த வீட்டில் 4 ஓட்டு இருக்குது, எங்களுக்கு போடுங்க, இந்த தெருவில் 10 ஓட்டு இருக்குது, திமுகக்கான ஓட்டு இத்தனை இருக்குது அப்படின்னு கணக்கு வழக்கு பார்த்து நாங்கள் வேலை செய்யலை. நாங்கள் மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து மக்களின் நம்பிக்கையை பெற்று இந்த 2999 ஓட்டையும் வாங்கியிருக்கோம். இது இரண்டாம் இடம்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது முதலிடம் தான். இது மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்குறோம் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எதிர்த்து நின்று 6000 ஓட்டு வாங்கினவங்க வந்து எத்தனை கட்சி கூட்டணியோடு இருந்தாங்கன்னு தெரியும். இது இந்த மண் காங்கிரஸ் கொஞ்சம் பலமாக இருந்த மண், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பலமாக இருக்கக்கூடிய மண், விடுதலை சிறுத்தைகளுக்கும் இங்கே வாக்கு வங்கி இருக்குது. தனிப்பெரும்பான்மையை தனித்த கட்சியாக பார்த்தீங்கன்னா naam tamilar katchi இங்கே முதலிடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம கணக்கு வழக்கில் நம்பிக்கை இல்லை, அதனால அதை அப்படியே விட்டுருவோம். மக்கள் பிரச்சனையில நின்னோம், மக்கள் பிரச்சனையில நின்னோம்னா அதுக்கு 2-3 உதாரணங்களை சொல்லலாம். இப்போ தொடர்ச்சியாக இப்போ கள்ளச்சாராயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அதனால இப்போ நம்ம கொஞ்சம் நல்ல சாராயத்தை பற்றி பேசுவோம். ஆமாம், அது கள்ளச்சாராயம் கிடையாது, விஷச்சாராயம்னு பேரை மாற்றிட்டாங்க, மன்னிச்சிருங்க. இப்போ நல்ல சாராயத்துக்கு வரும். அரசே ஒரு சில சாராய கடைகளை வித்துட்டு இருக்கு. இப்போ ஒரு 2019 போன பாராளுமன்ற தேர்தலை ஒட்டின அன்னைக்கு ஒரு நம்ம பகுதிக்கு உட்பட்ட ஒரு ஊர்ல வந்து மக்கள் அந்த கடையை வேணான்னு சொல்லி போராடி அதை வந்து ஊர் பேர் வடுகப்பட்டி, அங்கே வந்து மக்கள் இந்த கடை வேண்டான்னு சொல்லி போராடி அந்த கடையை வந்து எடுக்கிறதுக்கான தொடர்ச்சியாக ஒரு 1.5 மாசத்துக்கு மேலே போராட்டம் நடத்தி RDO விசாரணை எல்லாம் நடத்தி அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு போட்டு, நல்லா கவனமாக குறிப்பெடுத்துக்கோங்க, உத்தரவு போட்டு அதை வந்து இது பண்ணாங்க. அது சும்மா பணத்துக்காகவோ இல்லை அரசியல் ஆதாயத்துக்காகவோ நடந்த போராட்டம் இல்லை. அந்த போராட்டத்தை மக்கள் முன்னெடுக்கிறாங்க. நாங்கள் எங்களோட தார்மீக ஆதரவு அதில் கொடுத்து அந்த போராட்டத்தில் நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம். அப்படிதான் அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அந்த மதுக்கடை இருந்த இடமும் அந்த சாலையும் மதுக்கடை வைக்கிறதுக்கு உகந்ததா இல்லை, மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்க சாலைன்னு சொல்லி தான் அந்த மதுக்கடையை வந்து மூடினாங்க. அப்போ இப்போ வந்து மறுபடியும் அதே இடத்துல மதுக்கடை வைக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதாகவும், அது காவல்துறையின் கவனத்துக்கு வந்திருக்கிறதாகவும், துணை கண்காணிப்பாளர்கள்ட்ட அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறதாகவும் செய்தி வருது. அது நீங்கள் சட்டப்படி என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க. நாங்கள் மக்கள் விருப்பப்பட்டு அங்கே நடந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த மதுக்கடையை மூடுறதுனால இங்கே எல்லாரும் திருந்தி நல்லவங்களாயிர போகிறாங்கன்னா அது கிடையாது. ஒரு கடையை மூடுனா தெரு தெரு கடை வந்திருக்கு, அது ரெண்டாவது கதை. ஆனால் மக்களுக்கு அங்கே விருப்பம் இல்லாமல் அங்கே வலிந்து அந்த கடை திணிக்கப்பட்டுச்சுன்னா naam tamilar katchi அங்கே வலுவாக நின்று போராடும். அதை இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன். ரெண்டாவது, இங்க உள்ள பிரச்சனை என்னன்னா உங்களுக்கே தெரியும், naam tamilar katchi கனிம வளங்களை காப்போம் அப்படின்னு சொல்லி தான் சிவகிரி அரசியலை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுல காப்பாத்துறதுக்கு naam tamilar katchi எல்லா வகையான போராட்டங்களையும் முன்னெடுக்கும்னு சொல்லி தான் சிவகிரி அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தொடர்ச்சியா கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. காவல்துறையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. சில உதாரணங்களை தம்பி கூட குறிப்பிட்டாப்புல, அவரோட கையெழுத்து அவரே போட்டு மூடிட்டாங்க, கணக்கு வழக்கெல்லாம் மூடிடுதாங்கன்னு. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு புகார் வருதுன்னா புகாரை வந்து குறைந்தபட்சம் விசாரிக்கவாது செய்யலாம். யார் மேல புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கோ அவர்கிட்ட கூப்பிட்டு விசாரிக்கலாம். நீங்க புகார் கொடுத்தவங்ககிட்ட விசாரிக்கிற காட்டுற ஆர்வத்தை புகார் தெரிவிக்கப்பட்டவரை கூப்பிட்டு விசாரிக்கிறதுல காட்டுறதே இல்லை. இது வந்து ஒரு புகார் இல்ல, ரெண்டு புகார் இல்ல, தொடர்ச்சியா எல்லா புகாருக்கும் இதே தான் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு காவல்துறை மட்டும் இல்ல, இது சம்பந்தமா எந்த துறைக்கு புகார் அனுப்பிச்சாலும் யார் புகார் கொடுத்துருக்காங்கிறதான் பாக்குறாங்களே தவிர யார் மேல புகார் வந்திருக்கு, என்ன மாதிரியான புகார் வந்திருக்குன்னு இது வரைக்கும் விசாரணை ஆரம்பிக்கப்படவே இல்லை. ஒவ்வொரு புகாருக்கும் அந்த புகார் கொடுத்தது யாரு, புகார் கொடுத்தவரை எப்படி ஆஃப் பண்ணலாம், புகார் கொடுத்தவரை ஆஃப் பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா, மண்ணெல்லாம் போய் தன்னாலே போய் திரும்ப போய் படுத்துக்குமா, படுத்துக்க அதில் தோண்டின குழி தோண்டினது தானே. அப்புறம் புகார் கொடுத்தவர் அமர்த்துறதுலயே நீங்க குறிக்கோளா இருந்தீங்கன்னா நீங்க விசாரணையை எப்ப முன்னெடுப்பீங்க? நாமளும் கிட்டத்தட்ட இந்த அரசு அமைப்புகள் எத்தனை அமைப்புகள் இருக்குதோ அத்தனை அமைப்புகள்லையும் நம்ம புகார் வந்து பெண்டிங்ல இருக்குது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இருக்குது, டிஆர்ஓட்ட இருக்குது, ஆர்டிஓட்ட இருக்குது, தாசில்தார்ட்ட இருக்குது, காவல் கண்காணிப்பாளர்கிட்ட இருக்குது, துணை கண்காணிப்பாளருக்கு அனுப்பிச்சிருக்கோம், ஆய்வாளருக்கு அனுப்பிச்சிருக்கோம், கனிமம் மற்றும் சுரங்கத்துறைக்கு அனுப்பிச்சிருக்கோம், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம், ஏன் அடிஷனல் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிருக்கோம். எல்லாருமே வந்து புகாரை தான் பாக்குறாங்க. ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகார்ல என்ன இருக்குன்னு பாக்குறது இல்ல, யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குது, யார் மேல வந்திருக்குன்னு கூட இது வரைக்கும் எந்த விசாரணையும் முன்னெடுக்கப்படல. இப்ப தொடர்ச்சியா நம்ம ஊரை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 147 பேர் சட்டத்துக்கு விரோதமா கனிம வளங்களை குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி அரசோட அறிக்கை சொல்லுது. கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அடிஷனல் டைரக்டர் அவரோட உத்தரவுப்படி 147 பேர் வந்து சட்ட விரோதமாக மண்ணை குவிச்சு வச்சிருக்காங்க. சரி, இந்த 147 பேருக்கு மண் எங்க இருந்து வந்துச்சு? 147 பேர் மண் வச்சிருக்கான். மண்ணை எங்க இருந்து எடுத்தான்? எங்க இருந்து திருடுனான்? திருடுனானா இல்ல சொந்த இடத்துல இருந்து எடுத்தானா இல்ல வேற யாருக்கிட்டயும் வாடகைக்கு வாங்கினானா? எந்த ஆதாரம் எந்த தரவாது இருக்கா? கிடையாது. சரி, இந்த 147 பேர் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? வச்சிருக்க மண்ணுக்கு அபராதம். அவன் 1000, அவன் நீங்க போடுற 300 ரூபாயை எவ்வளவோ கட்டுவான். அவன் ஒரு யூனிட் மண்ணுல அவனுக்கு வரக்கூடிய வருமானம் 2000 செங்கல். 2000 இன்ட்டு 7 ரூபா கணக்கு வச்சு 7000 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க, 15,000 ரூபா. 15,000 ரூபா வருமானம் வரக்கூடியவனுக்கு 300 ரூபா நீங்க அபராதம் வச்சீங்கன்னா கட்டுவானா கட்ட மாட்டானா? அப்ப 147 பேரை கணக்கு எடுத்துட்டீங்க, அபராதம் விதிக்க போறேன்னு சொல்றீங்க. எவ்வளவு அபராதம்? 300 ரூபா. அது சரி, அதையாவது முறைப்படுத்திருக்கீங்களா? அதுவும் வரல. அதுவும் தொடர்ச்சியா நீண்டுகிட்டே போய்கிட்டு இருக்கு. அனுமார் வால் மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஜனவரியில இருந்து, ஜனவரி கூட இல்லை, 2022 ஒரு கடிதம் வந்துச்சு இது மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்னு. அது இப்ப 2024 ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் அந்த கடிதத்துக்கான நடவடிக்கை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு.
சரி, ஏதாவது ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுப்பாங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் போதே அந்த அதிகாரி மேல அவ்வளவு அழுத்தம், ஒவ்வொரு அதிகாரி மேலையும் அவ்வளவு அழுத்தம். யார் கொடுக்குறா? இங்க உள்ள அரசியல்வாதிகள் தான். நீங்க 6000 ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இந்த ஊருக்கு ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, அவரை முதற்கொண்டு தொடர்ச்சியா அந்த ஆளுங்கட்சியோட வகையறாக்கள் தான் தொடர்ச்சியா அதிகாரிகளை வந்து அதிகாரிகள் மிரட்டுறாங்க. ஓப்பனா சொல்லணும்னா அதிகாரிகளை மிரட்டி எங்க மேல எந்த வழக்கும் பதிவு பண்ணாதீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. ஒவ்வொரு ஒரு மண்ணு திருடுறவனுக்கு எங்க இருந்து போன் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு மண்ணு திருடுறவனுக்கும் அமைச்சரோட பிஏவுக்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு இருக்குது? இங்க எடுக்கிற அத்தனை கான்ட்ராக்டும் அவர் மூலமா ஏன் போகுது? மாவட்ட துணை செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்பு? இந்த ஊர்ல மண்ணு திருடுறதுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இந்த ஊர்ல எங்க மண்ணு திருட்டு நடந்தாலும் அவர் பேர் எப்படி அடிபடுது? அவர் மேல ஒரு புகார் கூட பதிவு பண்ணலையே. சரி, ஆர்ஐ ஒரு புகார் கொடுத்தாங்க, எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்காருன்னு. அந்த புகார்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்களா காவல்துறை? இங்க எல்லாரும் நிக்கீங்கல்ல, துணை கண்காணிப்பாளர் முத கொண்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்களா? ஒரு புகார் கொடுத்து ஒரு அரசு அதிகாரி தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக ஒருத்தர் மேல புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த புகாரை பதிவு பண்றதுக்கே தாமதப்படுத்தி பதிவு பண்ணிக்கிட்டீங்க. ஓ சரி, எஃப்ஐஆர் போட்டாச்சுல, அதுல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதை வந்து வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? அடுத்து ஒரு எஃப்ஐஆர் 135/2024. அந்த எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா அதை படிக்கிற ஒவ்வொருத்தரும் சிரிக்கலாம். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. 135/2024 எஃப்ஐஆர் படிக்கிற ஒவ்வொருத்தரும் சிரிக்கலாம். ஒரு இடத்த போய் ஆய்வு பண்றாங்க. யாரு? வருவாய் ஆய்வாளர், வருவாய் வட்டாட்சியர், காவல்துறை ஆய்வாளர், 3 பேரும் ஆய்வு பண்றாங்க. ஒரு இடம் ஒருத்தருக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல மண் இருக்குன்னு சொல்லி புகார், எஃப்ஐஆர் போட்டாச்சு. மண்ணை எடுத்தது யாருன்னு தெரியாது, மண்ணை யாருக்கு விற்க போறாங்கன்னு தெரியாது, யாரு திருடன்னு தெரியாது, எங்க நடந்துச்சுன்னு தெரியாது. சரி, ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு உரிமையாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த உரிமையாளர் ஒண்ணு புகார் கொடுக்கிறவரா இருந்திருக்கணும். என் இடத்துல இருந்து மண்ணை திருடிட்டாங்க, யாரோ திருடிட்டாங்கன்னா அது புகார் கொடுத்துருக்கணும்ல, அந்த இதையா பதிவு பண்ணீங்களா? அதுவும் கிடையாது. இல்ல அவர்கிட்ட சாட்சியமாவது வாங்கியிருக்கீங்களா? யாரு திருடுறான்னு உங்களுக்கு தெரியுமான்னு ஏதாவது சாட்சி பதிவு பண்ணிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. அதுவும் சார்ஜ் ஷீட் போடப்படாமல் ஒரு 10ஓட 11 கட்டுல உறங்கும் அந்த புகாரும். இவ்வளவு நேர்மையான நடவடிக்கை எடுக்க தொடங்குனீங்கன்னா இந்த ஊர்ல இருக்க கனிம வள கொள்ளையை எப்படி தடுத்துருவீங்க? இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது முதலமைச்சர் வந்து ஒரு பெரிய அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. யார் வேணாலும் எங்க எந்த ஊர்ல வேணாலும் மண் எடுத்துக்கலாம். அந்த தொகுதிக்குள்ள வந்து விவசாயிகள் எல்லாரும் இங்க இருக்கிற அத்தனை பேரும் மண் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணிருக்காப்புல. முதலமைச்சரோட அந்த உத்தரவு எப்படி இருக்குன்னா, யார் வேணாலும் எங்க வேணாலும் மண் எடுத்துக்கலாம், மண் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தொகுதிக்குட்பட்ட எந்த குளத்துல இருந்தாலும் யார் வேணாலும் மண் எடுத்துக்கலாம்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இது எப்படி, இது எதுக்கு வழிவகுக்கும்னா, ஏற்கனவே 147 பேர் வச்சிருக்காங்கல்ல, இந்த 147 பேரும் மறுபடியும் மண்ணை எடுத்து மறுபடியும் தன்னோட இடத்துல சேர்த்து வைக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்க போகுது இந்த அரசு? என்ன உத்தரவாதம் கொடுக்க போறாங்க? இந்த 147 பேர் திருட்டுத்தனமா தானே மண்ணை சேர்த்திருக்காங்க. நீங்க மறுபடியும் இலவசமா மண் எடுக்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அவன் மறுபடியும் திருட தான் போறான். திருடாம எங்க இருந்து என்ன செய்வான்? ஆக திருட்டுக்கு இந்த அரசு மறைமுகமா ஆதரவு கொடுக்குது. ஒவ்வொரு உத்தரவும் திருடர்களுக்கு ஆதரவான உத்தரவாகவே தான் இந்த அரசு போட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் எதிர்த்து தான் naam tamilar katchi இந்த மண்ணில் அரசியல் செஞ்சுட்டு இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம கட்சி எடுக்கக்கூடிய எல்லா போராட்டங்களும் மக்களுக்கு ஆதரவாகவும் மக்கள் நலனுக்கானதாகவும் இருக்குமே தவிர மக்களுக்கு எதிரானதாகவோ மக்கள் நலனுக்கு எதிரானதாகவோ ஒருபோதும் இருக்காது. நாங்க பேசுறது யாருக்கு பிடிக்காதுன்னா மக்கள் நலனுக்கு எதிரான இருக்கவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம தொடர்ச்சியா இந்த அரசியலை பண்ணிட்டே தான் இருக்க போறோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.